ஆளுக்காள் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா? போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல காட்டிட்டியாப்பா. அட ஒரு நல்ல வேட்டு துணி கட்டி வந்தியா அங்க ஆப்டோசரோட மான மரியாதையே போச்சு.
ஏதோ இந்த ஒரு தடவை தான்
பேசாதையா, எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஆனா அப்படித்தான் சும்மா பேசிட்டு இருந்தியா? டீய கொடி டீய கொடி குறை கஞ்சி கஞ்சினிய.
என்ன அப்பாவும் பிள்ளையும் பழைய பழி தகராறா?
சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா தமாசு பண்ணிட்டு இருந்தேன், தமாசு.
நல்ல வேளை நீங்க இருப்பீங்களோ இல்லையோன்னு சந்தேகத்துல வந்தேன். நான் நாளைக்கு ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். நீங்க மட்டும் அன்னைக்கு பணம் கொண்டு வந்து தரலன்னா எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கும்.
போ சரோஜா, பணம் என்ன பெரிய பணம்? முப்பது ரூபாயெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணம். உனக்காக நான் எவ்வளவு வேணாலும் எடுப்பேன்.
எடுப்பீங்களா?
இல்ல இல்ல, எங்க அம்மா மாசம் மாசம் எனக்கு செலவுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. அதை நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன். அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் கொடுக்கறேன்.
அப்ப நான் போயிட்டுறேன்.
காலையில எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கா?
அப்ப நான் வரேன்.
ம்,
டேய், எங்கடா பூனையாட்டமான அழுவுற? ஏண்டா மாசா மாசம் உங்க அம்மா ஐம்பது ரூபாய் பணம் கொடுப்பாளோ? அத நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்குவியோ? அவ கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் அள்ளி கொடுப்பியோ? அட அழகுகளா, ஏண்டா ஆறு ஆயப்ப நூலு நூத்தி சம்பாரிச்ச காசுன்னு நினைச்சாது.
தெரியாம ஒரு தடவை தப்பு
நானும் தெரியாம தானே செஞ்சேன். ஏதோ ஒரு சின்ன சிறுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நீ தப்பா நினைக்கலாம். ஒரு நடிகையுடைய அம்மா யதார்த்தமா போய் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு போய் அறிவு இருக்காது என்ன பார்த்து கேட்டியடா அழகப்பா.
தெரியாம கேட்டப்பா.
என்னடா தெரியாம கேட்டுட்டேன்? அடே நெல்ல கொட்டுனா அள்ளிடலாமடா, சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுடா. அன்னைக்கே உன்னை பத்தி தெரியுமடா எனக்கு. பெத்த அப்பனை பார்த்த உடனே எங்க நான் கேட்ட போறேன்னு பத்து காசு சிகரெட்டை மறைச்சவன்ல நீ. பெத்தவன்டா நானு.
நல்ல அப்பாவா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டியா? என்ன மன்னிச்சு விட்டுருவியா?
எறா கைய, எதுக்கு நீ தாசா பண்றேன்னு எனக்கு தெரியும். ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா, போறவுக்கே நீயும் போகணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே?
எப்படிப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற? எல்லாம் ஒரு அனுபவம் தான்.
அனுபவமா?
சரோசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் டபுள் செவன் பிடிச்சிட்டீங்களே.
அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா எட்டு முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி. சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்,
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில அஞ்சு மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்சு மாதிரி.
ஒரு நல்ல துணி கூட கிடையாது. இதுக்காவது அடுத்த ஜென்மத்துல ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கணும்.
ஹலோ, வாங்க சார். வணக்கம் சார்.
ஹலோ.
நேற்று ஒத்திகையில உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம் சார்.
என்ன பிரமாதம்? உங்க காமெடி சீனை தானே எல்லாருமே ரசிச்சாங்க.
காமெடியில் என்ன சார் இருக்கு? என்ன இருந்தாலும் ஹீரோனா தானே சார் ஒரு மரியாதையே.
<laughs> என்ன இருந்தாலும் காமெடியன் காமெடியன் தான். அப்புறம்
இது தெரியலனுங்களா?
ம் பாலிஸ்டர்.
உங்ககிட்ட இப்ப நிறைய துணி இருக்கா?
ஏன், என்ன விஷயம்?
இல்ல, நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு நேற்று நீங்க ரிஹர்சல் வந்தீங்கல்ல, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு நாளைக்கு இரவல் தர்றீங்களா? எங்க அம்மா சத்தியமா நாளைக்கு ராத்திரியே திருப்பி கொடுத்துறேன் சார்.
ஓகே
இதான் சார் எங்க வீடு.
சரி.
நல்லா இருக்கா சார்?
<laughs> ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. இனிமே வேஷ்டியை கட்டாதீங்க, இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க.
போங்க சார்.
<laughs>
அடே அப்பா, அழகப்பா, சேட நெசமாலுமே நீதானா? அடா, டேய், சூட்டு கோட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அசல் எம்சிஆர் ஆட்டமே இருக்குதுடா. ஆமா, இதெல்லாம் ஏதுடா?
நாளைக்கு ஒரு நாளைக்கு இரவல் வேணும்னு சாரு கிட்ட கேட்டேன்னா சாரு கொடுத்தார்.
டேய், நாளைக்கு ஒரு நாளைக்கு என்னடா, எப்பவுமே நீயே போட்டுக்க. சாரு கொடுத்த துணியை திருப்பி கேட்கவா போறாரு? ஏனுங்க அப்படிதானே?
அது சரி.
போப்பா, அதெல்லாம் தப்பு.
இப்படியா இல்ல வாரேன்.
ஆமா, நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கா போக போறீங்க?
ஆமா சார், எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது. அதான்
வேண்டிய பொண்ணா? ம், இதெல்லாம் உண்டா? யார் அந்த பொண்ணு? எத்தனை நாள பழக்கம்?
சிறுசுல இருந்தே பழக்கம். அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும். ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன்.
சரி, செட்டப்பு, பெஸ்ட் ஆஃப் லக். நான் போயிட்டு வரேன்.
ம்.
டேய் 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 கரெக்டாடா, போடுறா போடுறா.
ஏன்பா
முதல்ல வந்து கூலிங்க கிளாஸ் எடுத்து மாட்டுறேன். சரோசாவை வர சொல்லி இருக்கிற.
சரோஜா எதுக்குப்பா வர சொன்ன?
சரோசா வா.
சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்போ வேட்டிலேயே பார்த்துட்டு இப்ப இந்த ட்ரெஸ்ஸோட உங்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பிரமாதங்க.
பிரியப்பட்டான நேற்று கரவை தானே நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
உங்க அப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? மாவாட்டிட்டு இருந்த கையோட என்ன கூட்டு வந்துட்டாரு.
சரி, நீ போ சரோஜா.
அப்ப நான் வரேங்க.
பாத்துட்டீல போ.
ஏப்பா சரோஜா எதுக்குப்பா போய் கூட்டு வந்த?
அடே, புதுசா ஒரு துணி போட்டா நம்ம ரவ் பண்ற பொண்ணுங்களா பாக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கத்தானா செய்யும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சரோசாவை கூட்டிட்டு வந்தேன்.
உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, நான் உனக்கு மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். எனக்காக நீ எவ்வளவு சப்போர்ட் பண்ற.
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆமா, அந்த நாடக ஒத்திகை என்னைக்குன்னு சொன்னா நாளானிக்கா?
ஆமா.
இல்ல நடிகையுடைய அம்மா வருமல்ல.
எங்க ஊட்டி எப்ப வரும்?
சோ உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு. பஸ் ஏழுல இருந்து ஊட்டி எப்ப வரும் ஊட்டி எப்ப கேட்டுட்டே இருக்கே, கொஞ்சம் சும்மா தான்.
ஏன் யோ, நான் தான் வந்தா சொல்றேன்ல, அப்படி என்ன ஊட்டியில போய் டூயட்டா பாட போறேன்?
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஓர் கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.